வணக்கம். அதிமுக உட்கட்சி விவகாரத்துல நீதிமன்றம் இப்போ தலையிட்டு அந்த 1972 கட்சி விதிகளை கொஞ்சம் பாருங்கன்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
அதாவது அதிமுகவோட ஆரம்ப விதிகள், mgr என்ன நினைச்சாரு, அப்புறம் இப்போ நடக்கிற அந்த சட்ட போராட்டங்கள், OPSோட நிலைமை என்ன, அப்புறம் இப்போ புதுசா விஜய் அரசியல் வருவாரே, அது எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும், இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்க இந்த உரையாடல் உதவும் நினைக்கிறேன்.
ம். நிச்சயமா.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். அந்த 1972 விதிகள், அதுல அப்படி என்ன இருக்கு?
அதாவது 1972ல கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக மாதிரி தான் கீழ இருந்து கிளைக்கழகத்திலிருந்து ஓட்டு போட்டு படிப்படியா மேல தலைவரை தேர்ந்தெடுக்கிற மாதிரி.
பிரமிட் அமைப்பு மாதிரி.
ஆமா, பிரமிட் மாதிரி. ஆனா mgr இதுல ஒரு பெரிய மாத்தத்தை கொண்டு வந்தாரு. தலைகீழ் பிரமிட்னு சொல்லலாம்.
தலைகீழ் பிரமிடா அப்படின்னா?
அதாவது நேரடியா அடிப்படை உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே நேரடியா பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும்.
ஓஹோ, எதுக்காக அப்படி?
ஏன்னா சில பேர் பணம், பலம் இதெல்லாம் வச்சு கட்சிய மொத்தமா கையில எடுத்துடக்கூடாதுன்னு அவர் நினைச்சாரு. அதுதான் நிறுவனரோட நோக்கம்னு சொல்றாங்க.
சரி சரி.
சட்டம் எழுத்துல இருக்கிறத விட அதை எழுதினவரோட எண்ணம் முக்கியம்னு அவர் பார்த்தாரு.
அப்போ அந்த சாதாரண தொண்டனுக்கு அவ்வளவு அதிகாரம்.
ஆமா. ஆனா இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, லட்சக்கணக்கான பேர் எப்படி ஓட்டு போடுவாங்கங்கிற நிர்வாக சவால் இருக்குதான்.
அது பெரிய வேலை இல்லையா?
ஆமா. ஆனா எம்ஜிஆருக்கு அதுதான் கட்சியை சில பேர் கட்டுப்படுத்துறத தடுக்கும்னு தோணிருக்கு. 1975ல கட்சி பேரு அகில இந்திய அஇஅதிமுகன்னு மாத்தின பிறகும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்த விதிகள்லயும் இது இருந்துச்சு.
அடிப்படை உறுப்பினர் தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும்னு உறுதியா இருந்துச்சு.
ஆமா, உறுதியா இருந்துச்சு.
அப்போ ஜெயலலிதா காலத்திலயும் இது ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்குமே.
ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜெயலலிதாவே சொல்லியிருக்காங்க, இந்த விதிய எந்த காலத்தையும் மாத்த முடியாது அப்படின்னு.
ஓ, அவங்களே சொல்லியிருக்காங்களா?
ஆமா. இதுக்கு கோர்ட்ல ஒரு அங்கீகாரமும் கிடைச்சது. 96, 97ல திருநாவுக்கரசர் ஒரு கேஸ் போட்டாரு.
ஆமா, ஞாபகம் இருக்கு.
அப்போ ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, அடிப்படை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்ததுதான் சரி, அதனால ஜெயலலிதா பொதுச் செயலாளரானது சரின்னு தீர்ப்பு வந்துச்சு.
இது இப்ப நடக்கிற கேஸுக்கு ஒரு பெரிய முன்மாதிரி இல்லையா?
நிச்சயமா, இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
அப்படி திருத்தவே முடியாதுன்னு சொன்ன விதிய ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் எப்படி மாத்துனாங்க? அதுதானே இப்போ எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
அதுதான் இப்போ OPS தரப்போட முக்கியமான வாதமே. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த விதியை மாத்திதானே முதல்ல ரெட்ட தலைமை வந்துச்சு.
ஆமா.
அப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு வந்தாரு.
ஆமா.
இப்ப வாதம் என்னன்னா, மாத்தவே முடியாத விதிய மாத்துனது செல்லாது.
அப்போ அதுக்கப்புறம் எடுத்த முடிவுகளும் செல்லாதுன்னு சொல்றாங்களா?
ஆமா, பொதுக்குழு முடிவுகள், மாற்றங்கள் எல்லாமே செல்லாதுங்கிறது தான் அவங்க வாதம்.
இதுக்கு mgr உயில்ல ஏதாவது இருக்கா? அதுவும் இந்த வாதத்துக்கு உதவுதா?
ஆமா, அதுவும் ஒரு விஷயம்.
mgr உயில்ல கட்சி பிளவுபட்டா 80% உறுப்பினர்கள் ஆதரவு யாருக்கோ அவங்க தான் உண்மையான அதிமுக, சொத்தும் அவங்களுக்கு தான்னு சொல்லியிருக்கார்.
ஓஹோ, இதுவும் அந்த நிறுவனரின் நோக்கம்ங்கிறத காட்டுது.
ஆமா, அதோட ஒரு பகுதியா பார்க்கலாம். இந்த நிலைமையில o panneerselvam தனி கட்சி ஆரம்பிக்க போறதா ஒரு பேச்சு இருக்கே. அதுல ஒரு சிக்கல் இருக்கு. சட்டப்படி பார்த்தா அவரு புது கட்சி ஆரம்பிச்சிட்டா அஇஅதிமுக மேல உரிமை கோருறதுல கொஞ்சம் பலவீனமாயிடும்.
அப்படியா?
ஆமா, புதுசா கட்சி பதிவு பண்றதுலயும் நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கு. டைம் ஆகும், ஆட்சேபனை வரும்.
அவரோட அந்த முந்தைய தர்ம யுத்தம் பத்தியும் அந்த நேர்காணல்ல சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அது கட்சியை பலவீனப்படுத்துச்சுன்னு ஒரு கருத்து இருக்கு. ஆடிட்டர் குருமூர்த்தி யோசனன் கூட சொல்றாங்க.
சரி, இதுல தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்? கோர்ட் வேற டைம் கொடுத்திருக்க.
தேர்தல் ஆணையம் முன்னாடியும் இந்த மாதிரி பிளவுகளை அங்கீகரிச்சு சின்னம் கொடுத்திருக்கு. ஜானகி ஜெயலலிதா அப்போ, அப்புறம் 2017ல OPS EPS பிரிவை போவோம்.
ஆமா ஆமா.
இப்போ கோர்ட் கெடு வச்சிருக்கிறதால அதுக்குள்ள முடிவெடுக்கணும். முடியலன்னா மறுபடியும் ரெண்டணியா அங்கீகரிச்சு சின்னத்தை முடக்க கூட வாய்ப்பு இருக்கு.
இதுல பாஜக மாதிரி கட்சிகளோட தலையீடு இருக்குன்னு சொல்றாங்களே.
அப்படி ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சி சொல்றத கேக்குதுன்னு.
சரி.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாவோ இல்ல ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணவோ பாஜக முயற்சி பண்ணுதுன்னு பேசிக்கிறாங்க. ஒருவேளை கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்க சொல்லி எடப்பாடிக்கு அழுத்தம் வரலான்னு ஒரு கருத்து இருக்கு. இதெல்லாம் ஊகங்கள் தான்.
அரசியல். சரி, இத்தனை பிரச்சனைக்கு நடுவுல நடிகர் விஜய் வரார் அரசியலுக்கு. அது எப்படி அஇஅதிமுக பாதிக்கும்?
இது ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டு அரசியலுங்கிறது பெரும்பாலும் ஒரு பிரைம் டிஃபெண்டர் அரசியல் மாதிரி.
பிரைம் டிஃபெண்டரா? அப்படின்னா?
அதாவது திராவிட சித்தாந்தம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, மொழி, மாநில உரிமை, இதோட உண்மையான காவலர் யாருங்கிற போட்டி.
சரி, விஜய் யாரை குறிவைக்கிறாருன்னு சொல்றாங்கன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டு, அதே நேரம் பாஜக RSS எதிர்ப்பு ஓட்டு.
ஓ, அப்போ இது நேரடியா அஇஅதிமுகவோட ஓட்டு வங்கியில கை வைக்கிற மாதிரி இருக்கே. ஆமா, நிச்சயமா. mgr ஜெயலலிதாவோட ஓட்டு வங்கி எது? திமுக எதிர்ப்பு, ஆனா மதச்சார்பற்ற ஓட்டு. அந்த ஸ்பேஸ்ல தான் அஇஅதிமுக இருந்துச்சு.
இப்போ அந்த இடத்துக்கு விஜய் வராரா?
அப்படி ஒரு பார்வை இருக்கு. விஜய் வந்தா அஇஅதிமுக தன்னோட வாக்கு வங்கியும் அந்த அரசியல் முக்கியத்துவத்தையும் இழக்க வாய்ப்பு இருக்கு.
கட்சிக்குள்ளேயே இவ்ளோ பிரச்சனை இருக்கும்போது இது இன்னும் பெரிய அடியா இருக்குமே.
ஆமா, உட்கட்சி பிரச்சனை ஒரு பக்கம் பலவீனப்படுத்தும் போது இந்த மாதிரி புது சக்திகள் வர்றது கட்சியை இன்னும் பாதிக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்பு இத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிற மாதிரி தெரியலன்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
ஆக மொத்தம் இப்போ அஇஅதிமுக நிலைமை ரொம்ப சிக்கலா இருக்கு. நிறுவனரோட நோக்கம் ஒரு பக்கம், மாத்தின விதிகள் மறுபக்கம், கோர்ட் கேஸ், உட்கட்சி சண்டை, வெளியில இருந்த அழுத்தம், இப்போ புதுசா விஜயோட என்ட்ரின்னு.
ஆமா, பல முனைகள்ல சவால சந்திக்குது. இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது.
என்ன கேள்வி?
ஒரு கட்சியோட நிறுவனரோட நோக்கத்துக்கும் காலப்போக்குல வர அரசியல் மாற்றங்களுக்கும் நடுவுல எது ஜெயிக்கும்?
தமிழ்நாட்டுல அந்த திராவிட சித்தாந்தத்தோட முதன்மை காவலருங்கிற இடத்த அதிமுக புடிச்சு வைக்குமா, இல்ல அந்த இடம் வேற யாருக்காவது, குறிப்பா விஜய்க்கு போகுமா?
இதுதான் இப்போ மில்லியன் டாலர் கேள்வி.
ஆமா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.